வணக்கம் நண்பர்களே, கற்போம் கற்பிப்போம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ஈழத்து ஆலயங்கள். kaluthavalai pillayar ஆலயம். kaluthavalai சுயம்புலிங்க pillayar ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றது. கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு நகருக்கு தெற்கே kaluthavalai எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இத்தலத்தின் தோற்றம் பற்றி கழுதேவாலய கல்வெட்டு கூறுகின்றது. அந்த வகையில் வேடுவத் தலைவரான கழுவன் என்பவன் இவ்வாலயத்தில் சடங்கினை மேற்கொண்டு வழிபாடு ஆற்றி வந்தான். கழுவன் வழிபட்ட இடமென்பதால் கழுதேவாலயம் என அழைக்கப்பட்டது. பின் ஊரின் பெயர் kaluthavalai என்று ஆனது. கதிர்காம திருத்தலத்திற்கு பாத யாத்திரை செல்லும் அடியார்கள் தங்கி செல்லும் புண்ணிய பூமியாக இவ்விடம் விளங்குகின்றது. ஒருமுறை ஜாத்திரை வந்த இலிங்கதாரிகள் இவ்விடத்திலே நிலத்திற்கு மேல் இலிங்கத்தை உயர்த்தி வைக்க முயன்றனர். ஆயினும் இலிங்கம் வளர்ந்து நிலத்தினூடாக கீழ்நோக்கி பரவியது எனவும் அதனை எடுக்கவியலாத இலிங்கதாரிகள் வியப்புற்று நின்ற வேளை செய்தியறிந்து ஒன்று கூடிய மக்கள் கொத்து பந்தலிட்டு அதனை வழிபாடு செய்யத் தொடங்கினர் எனவும் கழுதேவாலய கல்வெட்டு கூறுகின்றது. இந்த அற்புத லிங்கத்தின் மகிமையை கேள்வியுற்று அதனை பார்க்க வந்த மணியால் பூபால வன்னிமை என்பவர் அச்சிவலிங்கத்தில் pillayar அம்சம் இருந்ததை கண்டுணர்ந்தார். அதனை பிள்ளையாராக வழிபடுமாறு மக்களை வேண்டினார். அவ்வாறே மக்களும் அத்திருவுருவத்தை சுயம்புலிங்க pillayar என போற்றி வழிபாடு ஆரம்பித்தனர். கலைவனப்புமிக்க சிற்பங்களோடும் ஓவியங்களோடும் காட்சியளிக்கும் இந்த ஆலயம் மடாலய வகையைச் சார்ந்தது. இங்கு சுயம்புலிங்க pillayar வீற்றிருந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார்.
இங்கு நடைபெறும் கிரியைகளாக நித்திய, நைமித்திய, காமிய கிரியைகள் மிக சிறப்பான முறையில் நடைபெறுகின்றன. இவ்வாலயத்தின் தலைவிருட்சமாக வில்வம் விளங்குகின்றது. இங்கு ஆனி உத்திரத்தை தீர்த்தோற்சவ தினமாக கொண்டு 10 நாட்கள் மகோற்சவம் இடம்பெறுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் KARPOM KARPIPOM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். அதோட எமது யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.